Sponsored by Netco Studio வழங்கும் சீரன் திரைப்படம் விரைவில். சிங்கப்பூரில் HEY ARJUN திரைப்படம் வெளியீட்டு விழா நடைபெற்றது. இதில் கூல் சுரேஷ் கலந்து கொண்டு படத்தில் உள்ள காட்சிகளை பற்றி தெரிவித்தார்.
அதனால வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஊர். அதை நான் ரொம்ப மேடையிலையும் ரொம்ப வந்து பேட்டியிலையும் சொல்லுவேன்.
இந்த படத்துல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஃபீச்சர் எது? நீங்க எதை ரொம்ப ரசிச்சு?
அதான் ஒரு படத்துல ஒரு கீ சீன் ஒன்று இருக்கும். அது என்னன்னா, ஒரு ரெஸ்டாரண்ட்ல வந்து இதுதான் கதைன்னு சொல்ற ஒரு இடம் ஒன்று வரும். அந்த கல்லு கை மாறி மாறி ஒருத்தவ போகும்போது ஒவ்வொரு பொண்ணுங்களும் மாறி மாறி பேசுவாங்கல்ல, அந்த இடத்துல தான் கதை ஸ்டார்ட் ஆச்சு. அந்த இடம் ஒரு எஸ் ஜே சூர்யா படம் மாதிரி தான் இருந்துச்சு.
நன்றி, நன்றிம்மா. நன்றி வாழ்த்து வாழ்த்துக்கள் உங்களுக்கு. சரி சார், நம்ம டீமையும் இங்க கூப்பிடலாம்னு நினைக்கிறேன். எல்லாரும் சூப்பர். ஸோ HEY ARJUN டீமையும் இங்க வர சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம எல்லாரும் சேர்ந்து செல்ஃபி எடுத்துக்கலாம். இந்த மூமெண்ட்டை, இந்த சந்தோஷமான மூமெண்ட்டை ஷேர் பண்ணிக்கலாம். So Lingam Swamy sir, can we have that கொஞ்சம் ப்ளீஸ் சார்? சொல்லுங்க பசங்களா வாங்க.
எனக்கு இந்த கேப்ல அவங்க வர வர கேப்ல நான் கொஞ்சம் சொல்றேன். இந்த எனக்கு ரொம்ப பிடிச்சமான ஊர் எதுன்னு சமீபத்தில் இன்டர்வியூல தான் கேட்பாங்க. ரெண்டு ஊர் தான் நான் திரும்ப திரும்ப சொல்லுவேன், மலேசியா, சிங்கப்பூர். உண்மையிலே சொல்லுவேன் சார், உண்மையிலே ரொம்ப பிடிச்ச ஊர் எனக்கான மிக என்னுடைய ஒர்க்கில் எல்லாத்தையுமே மாபெரும் மேஜிக் நிகழ்ந்ததெல்லாம் இங்கே தான். முதல் மலை அந்த சாங் இருக்கு இல்லையா, பீமால, அந்த சாங் கம்போஸ் பண்ணது இங்கே தான். அது மாதிரி துளி துளி சாங்கு, அடடா மலடா, இந்த சாங் எல்லாமே மலேசியா சிங்கப்பூர்ல கம்போஸ் பண்ண சாங் தான். ஏக் தோ தீன் சார் ஒத்துக்கடி அந்த சாங் யுவனுக்கு ரொம்ப பிடிக்கும். நானும் யுவன் முத்துக்குமார் காம்பினேஷன்ல பண்ண பல பாடல்களை இங்கே கம்போஸ் பண்ணுவோம்.
விஷயம் உங்களுக்கு அந்த மரியாதை சிங்கப்பூருக்கு.
வழங்கும் சூசன் அவங்களுடைய மிக பிரம்மாண்டமான தயாரிப்பான இந்த HEY ARJUN அந்த டீமுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இப்போ நான் சொன்ன அந்த மூணு வார்த்தையும் படத்துக்கு ப்ரொமோஷன் இல்லை, அந்த முடிவெட்ட கடைக்கு ப்ரொமோஷன்.
நீங்க போய் வெட்டுங்க, மறக்காம.
அதனால ஏன்னா ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் இல்லை, ரெண்டாயிரம் மாங்காய் அடிக்கலாம். இப்போ அங்கேருந்து வந்திருக்கோம் இல்லையா, ஸோ எல்லாமே அப்படியே யூஸ் பண்ணிட்டு போயிட வேண்டியதான். அதனால் இப்போ நான் பேசினது அந்த நாலு வரியை மட்டும் அதை கட் பண்ணி படத்தோடு சேர்க்காம கடைக்கு ப்ரொமோஷனாக பயன்படுத்திடுங்க, சரிங்களா? அதே மாதிரி இதுக்கு இந்த HEY ARJUN இந்த படம் போடுறதுக்கு முன்னாடி மனிதன் ஒரு படம் போட்டீங்க போல், அதுக்கு அவார்டெல்லாம் கொடுத்ததா பேசிக்கிட்டீங்க.
ஆமா.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Chettinad news channel.